ஓம் சக்தி பராசக்தி. அன்பு செல்வமே, உன் வாழ்க்கையில் நடக்கும் ஒவ்வொரு விஷயத்திற்கும் காரணம் நீ செய்த கர்ம வினைகள்தான் என்று அம்மா அடிக்கடி கூறுவேன். ஆனால் அது மட்டுமல்ல, இறைவனின் திருவிளையாடல் உனது வாழ்வில் நடப்பதற்காகவும் நீ துன்பத்தையும் இன்பத்தையும் ஏற்க வேண்டிய நிலை உள்ளது. ஏனென்றால் இறைவன் தன்னுடைய திருவிளையாடல்களை ஒவ்வொருவரின் வாழ்க்கையிலும் நிகழ்த்துவது எப்பொழுதும் வழக்கமானதே. அப்படியானால் என் கஷ்டம் தொடர்கதையாக இருக்கப் போகிறதா? ஒன்று எனது கர்மபலன்கள், இன்னொன்று இறைவனின் திருவிளையாடல். இப்படி மாறி மாறி என் வாழ்க்கையே இப்படியே போய்விடுமா என்று கேட்கிறாய். நிச்சயமாக இல்லை தங்கமே. எப்போது அம்மாவை உறுதியாக பற்றிக்கொள்ள ஆரம்பித்தாயோ அப்போதே நீ விடுதலையின் படியில் காலை வைத்து விட்டாய். இதை உறுதியாக நம்பு. உனக்கு இந்த துன்பத்திலிருந்தெல்லாம் விடுதலை உறுதியாக உண்டு. உன்னுடைய வியாதியையும் துன்பத்தையும் வலியையும் பிரச்சனைகளையும் எதையுமே நிர்மூலமாக்கி விடுவேன். பிள்ளைகள் மீது கருணை கொண்ட ஓம் சக்தி தாய் உன்னையும் பாதுகாப்பேன். இப்போது நீ பிரச்சனைகள் தடங்கள் என்னும் கடலில் கழுத்து வரை மூழ்கியிருக்கலாம். துக்கமும் வேதனையுமாகிய படுகுழியில் ஆழமாக அமிழ்ந்து போயிருக்கலாம். அதை பற்றி வருந்தாதே. அமைதியாக இரு. பொறுமையாக நம்பிக்கையோடு அம்மாவின் நாமத்தை இடைவிடாது எவர் ஒருவர் சிந்திக்கிறாரோ அவர்கள் ஒரு நாளும் துக்கப்படுவது இல்லை. இதை நீ மனதில் கொள். என் மீது விசுவாசம் கொண்ட உனது உன்னுடைய அனைத்து துக்க நாட்களையும் முடித்து வைக்க எனக்கு வெகு நேரம் ஆகாது. எனது ஆலயத்தில் எனது படிகளில் காய் வைத்த பிறகு நீ சுகத்தின் மீதுதான் சவாரி செய்யப் போகிறாய். எனது நாமம் உனது உள்ளத்திலும் எனது யோக சக்தியான குங்குமத்தில் உனது நெற்றியிலும் இருக்கும் வரை எந்த கெடுதலும் உன்னை நெருங்க இயலாது. நான் உன்னை பாதுகாக்கும் போது உனக்கு யாரும் தீங்கு விளைவிக்க முடியுமா? இறைவன் திருவிளையாடலே இருந்தாலும் அது நல்லதில்தான் முடியும். உன்னை வீழ்த்துவது போல் வீழ்த்தி தன்னுடைய சக்தி மூலம் மிகவும் உயரத்தில் உச்சாணியில் அமர வைப்பதுதான் இறைவனின் செயல். நீ எதிர்பார்த்த காரியத்தில் வெற்றியடைவாய். கலங்காதே தங்கமே. ஒரு நாளும் இறைவன் கைவிட மாட்டான். இதை மனதில் நினைத்தால் நிச்சயமாக அது நடக்கும். இதுநாள் வரை நீ தேடிச் சென்ற அனைத்தும் இனி வரும் காலங்களில் உன்னை தேடி வரும். நான் எதை தந்தாலும் அதில் உனக்கு நன்மைதான் விளையும். அது இப்பொழுது வேண்டுமானால் உனக்கு புரியாமல் இருக்கலாம். புரியும் காலம் வரும்பொழுது எனக்கு கோடி நன்றிகள் கூறி மனதார ஆனந்தப்படுவாய்.
அந்த ஒரு நொடி போதும் எனக்கு. என் பிள்ளைகளின் மனம் மகிழ்ச்சியில் திளைப்பது மட்டும்தான் எனக்கு நீ செலுத்தும் நன்றிக்கடன். வேறு எந்த ஒரு நேர்த்திக் கடனும் அம்மாவுக்கு தேவையில்லை. அதை ஏழை எளியவர்களுக்கு செய். அவர்கள் வாழ்த்தும் வாழ்த்து உன் குடும்பத்தை தலைத்தோங்கச் செய்யும். மனதில் நிறுத்திக்கொள். உனது சந்தோஷம் மட்டும்தான் எனக்கு வேண்டும். வேறெதுவும் எனக்கு தேவையில்லை. தேவைப்படுபவருக்கு அதை செய். அம்மாவும் சந்தோஷப்படுவேன். அம்மா நான் இருக்கிறேன் என் அன்பு பிள்ளையே, அருகில் வா, மங்களம் உண்டாகும். ஓம் சக்தி.